ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஸ்ரீராமஜெயம். மரியாதைக்குரிய பெயரியல் ஜோதிடர் பண்டிட் விஜய் என்று போட்டால் யூடியூபிலே வரும். ஐயா இல்லை, கேட்கறதுனால அந்த இதை சொல்ல வேண்டியதாக இருக்கு. மரியாதைக்குரிய திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக தீபாவளி திருநாளை முன்னிட்டு நடக்கக்கூடிய இந்த சிறப்பு ஜோதிட நிகழ்விலே அடியேன் பங்கு கொள்ளக்கூடிய இனிய வாய்ப்பை உருவாக்கி தந்த நல்ல உள்ளங்களுக்கு முதற்கண் என் நன்றிதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நான் கேட்கலாம்னு நினைச்சேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, அடியனுக்கு வயது 82 முடிந்து 83 நடக்கப் போகிறது. 26/12/1943 அடியனுடைய பிறந்த நாள். இப்பொழுது நான் சற்று சோர்வாக இருக்கிறேன். குறைந்தது ஒரு 10 நிமிடங்களிலே நான் பேச்சை நிறைவு செய்ய வேண்டும். என்னை சற்று விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு மீண்டும் ஒரு முறை கையெட்டினால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இப்பொழுது நான் பேசக்கூடிய என்னை இந்த ஜோதிட உலகை அறிமுகப்படுத்திய நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்க வேண்டும். மரியாதைக்குரிய சத்தியமங்கலம் சூட்சம ஜோதிடர் அமரத்துவம் அடைந்த அந்த உத்தமரை இந்த நல்ல நேரத்திலே நன்றி உணர்வோடு நினைந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்பொழுது அடியேன் பேசக்கூடிய ஒரு 10 நிமிட பேச்சிலே ஜீவனத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஏதாவது தொழில் செஞ்சாதான் ஜீவனம் செய்ய முடியும். ஜீவனக்காரகன் சனி என்றெல்லாம் நாம் படிப்போம். இப்பொழுது ஒவ்வொருவருடைய தொழில் 10ஆவது வகுப்பு படிக்கிறான், மேற்கொண்டு அவன் +2 போறான், மேற்கொண்டு இவன் என்ன படித்தால் எதிர்காலத்திலே பிரகாசமாக இருப்பான் என்று ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் இருக்கும். இப்பொழுது நான் சொல்லக்கூடியது மரபணு ஜோதிடம், DNA. மரபணு ஜோதிடம் என்ற ஒரு ஜோதிட கலையிலே, ஜோதிடத்திலே எத்தனையோ வழிமுறைகள். அந்த வழிமுறைகளிலே DNA என்று சொல்லக்கூடிய மரபணு ஜோதிடத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தொழிலுக்கும் காரகத்துவங்கள் இருக்கு. இப்போ உதாரணமா மருத்துவர் உடைய ஜோதிடம், ஒருத்தர் மருத்துவராக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன நட்சத்திரங்கள் லக்ன புள்ளியாக அமையும், என்ன நட்சத்திரம் லக்ன அதிபதியாக அமையும், என்ன நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அந்த குடும்பத்திலே அவர்கள் மருத்துவர்களாக இருப்பதற்கு ஒரு அடையாளம் தெரியும். இப்போ மருத்துவராகவே இருக்கார், அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? ஒரு சின்ன ஒரு விளக்கம். இங்க சபையில் இருக்கக்கூடியவர்களுக்குரிய குழந்தைகள் கூட மருத்துவராக இருப்பார்கள். அப்படி இருந்தால் அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒருவருடைய ஜாதகத்திலே 6ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் எடுக்க வேண்டும். முதலில் 6ஆம் பாவம் நின்ற நட்சத்திர அதிபதி, 10ஆம் பாவம் நின்ற நட்சத்திர அதிபதி அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதியிலே இருக்க வேண்டும். அடுத்தபடியாக மருத்துவத்திற்கு கிரகமாக கேதுவை சொல்லுவார்கள். ஆகையினாலே 6ஆம் பாவத்திலே கேது இடம்பெறலாம், 10ஆம் பாவத்திலே கேது இடம்பெறலாம். 6ஆம் பாவாதிபதியோடு எங்கு வேண்டுமானாலும் கேது இடம்பெறலாம், 10ஆம் பாவாதிபதியோடு எங்கு வேண்டுமானாலும் அந்த 12 ராசிக்குள்ள. ஏன்னா தப்பா புரிஞ்சுக்கூடாதல்ல, அதனால 10ஆம் பாவத்தோடு கேது இடம்பெறலாம். அதே நேரத்திலே ஒவ்வொரு ஜாதகத்திலேயும் அந்த மருத்துவர்கள் ஜாதகத்தினுடைய லக்னம் ஒண்ணு இருக்கும். அந்த லக்னத்துக்கு 12ஆம் அதிபதினு ஒருத்தர் இருப்பார் அல்லவா? அந்த 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு வருவார். 6ஆம் இடத்து அதிபதி 12க்கு போயிடுவார். 12ஆம் இடத்து அதிபதி 10க்கு வருவார். 10ஆம் இடத்து அதிபதி 12க்கு போவார். இந்த காம்பினேஷன் இப்படி இருந்தால் அவர் ஒரு மருத்துவராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். மரியாதைக்குரிய அருமை நண்பர் கணேசன் ஐயா அவர்களிடத்திலே மருத்துவருடைய ஜாதகம் ஒரு 6 ஜாதகம் கொடுங்கள் என்று கேட்டேன், ஒரு பரிசீலனைக்காக. கொடுத்தார். கொடுத்த உடனே இந்த விதியெல்லாம் அந்த ஜாதகத்திலே இருக்கிறதா என்று ஆய்வு செய்து பார்த்தேன். அந்த 6 ஜாதகத்திலேயும் ஏதாவது ஒன்று, சொல்லப்பட்ட அனைத்தும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அந்த தகுதி மருத்துவராக இருக்கக்கூடிய அமைப்பு அடையாளம் அதிலே இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, ஒரு குழந்தை இருக்கான். ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அப்பாவுடைய தொழில் எப்படி இருக்கும், அம்மாவுடைய தொழில் எப்படி, ஏன்னா இன்னைக்கெல்லாம் தொழில் செய்கிறவங்களா இருக்காங்க. அம்மாவுடைய தொழில் எப்படி அறியலாம், மாமனாருடைய தொழில் எப்படி அறியலாம், மனைவியுடைய தொழிலை எப்படி அறியலாம், கணவனுடைய தொழிலை எப்படி அறியலாம் என்று ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தை வைத்துக் கொண்டே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கிறது. குழந்தையினுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கணும்னா, மனைவியினுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னா ஏழாம் இடத்தை வச்சு பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தகப்பனுடைய தொழிலை அறிய வேண்டும் என்று சொன்னால் நான் இங்க 6, 10 என்று மையப்படுத்தி பேசினேன். இப்போ ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை மரியாதைக்குரிய ராஜா சங்கருடைய அவரிடத்தில் வேண்டுகோள் வச்சு கேட்டுக்கிட்டேன். நான் இந்த மரபணு ஜோதிடத்தை எப்படி பின்பற்றுகிறேன் என்று சொன்னால், சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் ஆய்வு செய்து பல கருத்துக்களை வெளிப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே அவரை பின்பற்றி அவருடைய அந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி ஓரளவுக்கு எனக்கு புரிந்ததை அவரால் சொல்லப்பட்டதை கேட்கப்பட்டு அறிந்த சில விஷயங்களை இப்போது உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். மரியாதைக்குரிய ஜோதிட மெய்யன்பர்களே, வருகின்ற 16/10/2025 நாளன்று துறையூரிலே நடக்கக்கூடிய அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக நடக்கக்கூடிய ஜோதிட கருத்தரங்கிலே அடியனுடைய வழிகாட்டியாக விளங்கக்கூடிய மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கின்றார் என்ற ஒரு நல்ல செய்தியை இந்த சபையிலே சொல்லிக் கொள்வதிலே அடியேன் பெருமை அடைகின்றேன். குழந்தையை பற்றி சொல்ல வேண்டும். குழந்தையை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்திலே 2, 6 பாவத்தை எடுக்க வேண்டும். இந்த 2ஆம் பாவத்தையும் 6ஆம் பாவத்தையும் எடுக்கணும்னு சொன்னா ஒருவருடைய தொழிலை அறிவதற்கு 6ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் எடுக்கணும்னு சொன்னோம். ஒரு குழந்தையுடைய ஜாதகத்திலே 2ஆம் பாவத்தையும் 6ஆம் பாவத்தையும் தந்தையுடைய தொழிலை அறிந்து கொள்வதற்கு எடுக்க வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டீங்கன்னா, 9க்கு 6ஆம் பாவம் குழந்தையுடைய ஜாதகம் தந்தையினுடைய ஸ்தானம் 9ஆம் பாவம். 9க்கு 6ஆம் பாவம் 2ஆம் பாவமா வரும். அதே நேரத்தில் 9க்கு 10ஆம் பாவம் 6ஆம் பாவமா வரும். ஆகையினால் இந்த 2ஆம் பாவத்தையும் 6ஆம் பாவத்தையும் எடுத்தால் குழந்தையினுடைய ஜாதகத்திலே தந்தையினுடைய தொழிலை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்ப டாக்டர்னு சொன்னோம். அப்ப இந்த டாக்டருடைய குழந்தை ஒருத்தர் இருக்காருன்னா அந்த குழந்தையினுடைய ஜாதகத்திலே 2ஆம் பாவத்தையும் 6ஆம் பாவத்தையும் பார்த்தால் இந்த 2ஆம் பாவாதிபதியும் குழந்தையினுடைய 2ஆம் பாவாதிபதியும் குழந்தையினுடைய 6ஆம் பாவாதிபதியும் சூரியனுடைய கர்மப்பதியை கொடுக்கக்கூடிய அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதியிலே இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த குழந்தையுடைய ஜாதகத்திலே இரண்டாம் பாவத்திலே கேது இருக்கும். குழந்தையுடைய ஜாதகத்திலே ஆறாம் பாவத்திலே கேது இருக்கும். இந்த இரண்டாம் பாவத்திலும் ஆறாம் பாவாதிபதியோடும் கேது இணைந்திருக்கலாம். அந்த குழந்தையினுடைய ஜாதகத்திலே ஒரு ஒரு ஜாதகத்திலேயும் 12ஆம் பாவாதிபதி சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. இப்ப இந்த குழந்தையுடைய ஜாதகம் 9ஆம் பாவம் தகப்பன் ஸ்தானம் என்று ஆரம்பித்தால் அதற்கு 12ஆம் பாவம் 8ஆம் பாவம், 9க்கு 8 12. ஆகையினாலே இரண்டாம் பாவத்திலே 12ஆம் பாவாதிபதியும் ஆறாம் பாவத்திலே 12ஆம் பாவாதிபதியும் தொடர்பு கொண்டால் குழந்தைகளுடைய ஜாதகத்தை மையப்படுத்தி அவர் ஒரு மருத்துவராக இருக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த இனிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. மன்னிக்கணும், மன்னிக்கணும்.
இது வேணா செய்யறேன், வாங்க ஐயா, வாங்க.